Hi friends, welcome to Sai Ganesh Media. இன்னைக்கு நம்ம சேனலில் கடி ஜோக் பார்க்கலாமா? நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர், அந்த பொண்ணு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்துக்கிட்டு ரெண்டு மார்க் எப்படி போச்சுதுன்னு அழுதுகிட்டு இருக்கு. நீ என்னடானா பன்னெண்டு மார்க் எடுத்துக்கிட்டு இப்படி சிரிச்சு பா சிரிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு ஆசிரியர் கேட்டாராம். அதுக்கு அந்த மாணவன் சொன்னானா, பன்னெண்டு மார்க் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர், உன் பொண்டாட்டிக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாச்சு. டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல உன்னோட பொண்டாட்டிக்கு வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குன்னு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாராம். அதுக்கு வந்து கணவர் சொன்னாராம், டாக்டர் இதுக்கு எதுக்கு சார் ஐயாயிரம் ரூபா ஃபீஸு, இதை நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாலே நானே சொல்லியிருந்திருப்பேனே, என் ஒய்ஃபுக்கு வந்து கொழுப்பு தான் அதிகம்னு அப்படின்னு சொன்னாராம். என்னங்க எங்கள் ஆஃபீஸில் இன்னைக்கு உங்களை விசாரிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. கணவர் என்னன்னு விசாரிச்சாங்க? உங்களை மனைவி உங்களை தினமும் பைக்கில் கொண்டு விட்டுட்டு போறாரே ஒரு வயசானவர், அது உங்கள் அப்பாவான்னு விசாரிச்சாங்கங்க. ஒரு பொண்ணு வந்து காலையிலேயே ரசம் வச்சாங்களாம். மாமியார் வந்து சொன்னாங்களாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைமா சாம்பார் வை அப்படின்னு சொன்னாங்களாம். அந்தால அவங்க ஃப்ரெண்டு கேட்டாங்களாம், அப்போ என்னடி நீ செய்ய போற அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பெண் சொன்னாலாம், அதில் நாலு கத்திரிக்காய் வெட்டி போட்டால் சாம்பார் ஆயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். அப்பா முப்பது ப்ளஸ் நாற்பது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அப்பா, தடிமாடு மாடு போல வளர்ந்துருக்க, இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி ஏசிக்கிட்டே போ போய் டேபிளுக்கு மேலே கால்குலேட்டர் வச்சுருக்கேன், எடுத்துட்டு வா பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் அப்பா. நீ செய்த குத்தத்துக்காக உனக்கு தூக்கு தண்டனை அளிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா நீதிபதி. குற்றவாளி, ஐயா சரிங்க ஐயா, நான் எவ்வளவு வெயிட்டு தூக்கணும் அப்படின்னு கேட்டாரா குற்றவாளி. எடி இந்த தைலத்தை எனக்கு கொஞ்சம் தேய்ச்சி விட அப்படின்னு கணவர் சொன்னார். மனைவி, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நீங்களே தேய்ச்சிக்கங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு கணவர் சொன்னாராம், இல்லை அதை அரக்கி தேய்க்கணும்னு டாக்டர் சொன்னார், அதுதான் உன்னை தேய்க்க சொல்கிறேன். மனைவி, என்னங்க இனி நம்ம வீட்டில் சமையல்காரியை நிறுத்திக்கிட்டு நானே இனிமேல் சமைக்கிறேன், எனக்கு எவ்வளோ சம்பளம் தருவீங்க அப்படின்னு மனைவி கேட்டாங்களாம். கணவர், நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டாலே என்னுடைய இன்சூரன்ஸ் பணம் ஃபுல்லாகவே உனக்கு தானே, உனக்கு எதுக்குடா சம்பளம், என் இன்சூரன்ஸு மொத்தமும் உனக்கு தான்.